Ranil Wickremesinghe ஐயா அவர்கள் வந்து கடந்த காலங்களில் அந்த ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் மலையகம் தோட்டப்புற மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதில் வந்து மிகவும் தன்னுடைய முன்வைத்துள்ளார் தனது கோரிக்கைகளை. அது விரைவில் வந்து அது எப்படியுமே வந்து நடைமுறைப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் அஸ்வசும என்னும் அந்த ஊக்கத்தொகையினை வந்து நிறைய தோட்டப்புற மக்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறார். ஆதலால் மலையக மக்கள் யாரும் இல்லை எவருமே ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள். தொடர்ந்தும் அவர்களை ஜனாதிபதி ஆக்குவதற்கு தங்களாலான முழு பங்களிப்பையும் தங்களாலான முழு வாக்குகளையும் செலுத்துவார்கள் என்று தாழ்மையுடன் கூட்டிக்கிட்டார். எப்படியுமே வந்து அஸ்வாசம் மூலமாக எத்தனையோ உதவிகளை செய்திருக்கிறார். அதே போல் ஒரு ஒருவித ஒரு போராட்டமோ ஏதோ இல்லாமலே நாங்கள் வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா ப சம்பளம் வழங்குவதற்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிறார். அது வந்து எப்படியுமே அது வந்து நிறைவேற்றப்படும். ஏனென்றால் அவர் கூறியவை எவை எதையுமே சாத்தியப்படுத்தியுள்ள ஒரு ஜனாதிபதி. என்னை பொறுத்தவரையில் தோட்டப்புறங்களில் நூற்றுக்கு எழுபது வீதமான எழுபது எழுபத்தஞ்சு வீதமான மக்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்களுக்கு தான் வாக்கு போடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் மட்டும்தான், வேறு மற்ற அரசியல்வாதிகள் என்னத்தை சொன்னாலும் அவர்கள் பெரிதாக மலையத்துக்கு எதையுமே செய்துவிடவில்லை. ஆக இவர் மட்டும்தான், ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்கள் தான். உதாரணமாக சொன்னால் நல்லாட்சி காலத்தில் எங்களுக்கு வந்து வீட்டு திட்டங்களை கொடுத்ததில் அந்த டைமில் வந்து பிரதம மந்திரியாக இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க ஐயா தான். ஆக மலையக மக்களுடன் கூட சம்பந்தப்பட்டு நிறைய உதவிகளை செய்ததில் முழு பங்களிப்பையும் இதுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்களுக்கு. ஆகவே மக்கள் வந்து ஒரு காலமும் வந்து தவறி வாக்களிக்க மாட்டார்கள். மலையக மக்கள் அனைவருமே நூற்றுக்கு எழுபது இல்லை தொண்ணூறு வீதமான மக்கள் வந்து அனைவரும் ரணில் விக்ரமசிங்க அவர்களைத்தான் ஆதரித்து ஜனாதிபதி ஆக்குவார்கள் என்பது எனது நம்பிக்கை.